தேவாரம் திருமழபாடி திருப்பதிகம். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து, பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து, மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே. மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே. அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. பொன்னார் மேனியனே. கீழார் கோவணமும் திருநீறுமை பூசியுன்றன், கீழார் கோவணமும் திருநீறுமை பூசியுன்றன் தாளே வந்தடைந்தேன் தலைவா என்னை ஏன்று கொள் நீ. தாளே வந்தடைந்தேன் தலைவா என்னை ஏன்று கொள் நீ. வாளார் கண்ணி பங்கா மழபாடியுள் மாணிக்கமே. வாளார் கண்ணி பங்கா மழபாடியுள் மாணிக்கமே. கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கீழார் கோவணமும். எம்மான் எம்மனை என்று எனக்கெட்டனை சார்வாக, எம்மான் எம்மனை என்று எனக்கெட்டனை சார்வாக, இம்மாய பிறவி பிறந்தே இறந்தெய்தொழிந்தேன். இம்மாய பிறவி பிறந்தே இறந்தெய்தொழிந்தேன். மைமாம் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. மைமாம் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. அம்மா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
அம்மா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே எம்மான் எம்மனையென்று. பண்டே நின்னடியேன் அடியாரடியார்கட்கெல்லாம் பண்டே நின்னடியேன் அடியாரடியார்கட்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தொடராமை துரிசறுத்தேன். தொண்டே பூண்டொழிந்தேன் தொடராமை துரிசறுத்தேன். வண்டார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. வண்டார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே பண்டே நின்னடியேன். கண்ணாயேழுலகும் கருத்தாய அறுத்தமுமாய். கண்ணாயேழுலகும் கருத்தாய அறுத்தமுமாய் பன்னாரின் தமிழாய் பரமாய பரஞ்சுடரே. பன்னாரின் தமிழாய் பரமாய இன்சுடரே. மன்னார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. மன்னார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே கண்ணாயேழுலகும். நாளார் வந்தணுகி நலியாமுனம் நின்றனக்கே. நாளார் வந்தணுகி நலியாமுனம் நின்றனக்கே. ஆளா வந்தடைந்தேன் அடியேனையும் ஏன்று கொள் நீ.
ஆலா வந்தடைந்தேன் அடியேனையும் ஏன்று கொள் நீ. மாலா நாளருளும் மழபாடியுள் மாணிக்கமே. மாலா நாளருளும் மழபாடியுள் மாணிக்கமே. ஆலா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஆலா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. சந்தாரும் குழையாய் சடைமேற்பிறை தாங்கி நல்ல. சந்தாரும் குழையாய் சடைமேற்பிறை தாங்கி நல்ல. வெந்தார் வெண்பொடியாய் விடையேறிய வித்தகனே. வெந்தார் வெண்பொடியாய் விடையேறிய வித்தகனே. மைந்தா சோலைகள் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. எந்தாய் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. மைந்தார் சோலைகள் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. எந்தாய் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. சந்தாரும் குழையாய் வெய்ய விரி சுடரோன் மிகு தேவர் கணங்கள் எல்லாம். வெய்ய விரி சுடரோன் மிகு தேவர் கணங்கள் எல்லாம். செய்ய மலர்களிடம் மிகு செம்மையுள் நின்றவனே. செய்ய மலர்களிடம் மிகு செம்மையுள் நின்றவனே. மையார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. மையார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே. ஐயா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஐயா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. வெய்ய விரி சுடரோன் நெறியே நின்மலனே.
நெடுமாலயன் போற்றி செய்யும் நெறியே நின்மலனே நெடுமாலன் அயன் போற்றி செய்யும் குறியே நீர்மையனே கொடியேரிடையாள் தலைவா. குறியே நீர்மையனே கொடியேரிடையாள் தலைவா. மறிசேர் அங்கையனே மழபாடியுள் மாணிக்கமே. மறிசேர் அங்கையனே மழபாடியுள் மாணிக்கமே. அறிவே நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அறிவே நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. நெறியே நின்மலனே. ஏறார் முப்புறமும் எரியச் சிலை தொட்டவனை. ஏறார் முப்புறமும் எரியச் சிலை தொட்டவனை. வாரார் கொங்கையுடன் மழபாடியுள் மேயவனை. வாரார் கொங்கையுடன் மழபாடியுள் மேயவனை. சீரார் நாவலர்கோன் ஆரூரன் உரைத்த தமிழ். சீரார் நாவலர்கோன் ஆரூரன் உரைத்த தமிழ். பாரோர் ஏத்த வல்லார் பரலோகத்திருப்பாரே. பாரோர் ஏத்த வல்லார் பரலோகத்திருப்பாரே. ஏறார் முப்புறமும். திருச்சிற்றம்பலம்.